இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக தீபாவளிக்கு பருப்பு சுயம் செய்ய போகிறோம். இனிப்பு சுயம் இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் பாகம் தான் வேகணும். கடலை பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு நல்லா நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு நர நரன்னு அரைச்சாச்சு. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடலை மாவு கடலை பருப்பு எடுத்து முக்கால் வேக்கால் வேக வச்சு எடுத்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன், அது இதிலே சேர்த்துறேன். நூறு கிராம் வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன் நூற்றி ஐம்பது பருப்புக்கு, அதையும் இதிலே கலந்துக்கலாம். இரநூறு கிராம் வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை தண்ணியில் கரைச்சிக்கலாம். இரநூறு கிராம் வந்து கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். ஒரு சிட்டிகை சோடா மாவு போட்டிருக்கேன், ஆப்ப சோடா மாவு. கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து இதில் விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, மீடியமாக க கரைச்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா கரைச்சி வச்சிடணும். இப்போ இப்போ கரைச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு சூடு ஏறத்துங்காட்டி நம்ம அந்த பால்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் சூடு ஏறட்டும், அதுங்காட்டி நம்ம பால்ஸ் எல்லாம் பிடிச்சி வச்சுக்கலாம். பருப்பில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாம தான் நம்ம நல்லா அரைக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நல்லா நம்ம உருட்டி உருட்டி வச்சுக்கலாம். பெருசாகவும் போட்டுக்கலாம், சின்னதாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக வைக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா மாவில் எடுத்து சேர்த்து அப்போ சே போட்டுக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பருப்பு சுயம் இனிப்பு சுயம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.